இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ரோமர் இருக்குங்க. உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு ஆகக்கூடிய லைனு, நல்லா ரேஸ் ஓட்டணும், நல்லா குவாலிட்டியான புறா நான் ப்ரீட் பண்ணி சேல் பண்ணணும் அப்படிங்கிறவங்களும் இந்த பேரை எடுத்துக்கலாங்க. சரியான பேர், நல்ல பேர், பார்த்தீங்கன்னாவே தெரியும். குவாலிட்டி சரியான குவாலிட்டி. மற்றபடி நார்மல் புறா வந்து சேல் இல்லைங்க. நான் தெளிவாக போஸ்ட்டில் சொல்கிறேன். நிறையா பேர் நார்மல் புறாவை தான் பார்த்துட்டு கேட்குறீங்க. தற்பொழுது வந்து நார்மல் புறா வந்து சேல்ஸுக்கு இல்லை. அப்படி நீங்கள் பார்த்துட்டு கேட்டாலுமே விற்பனைக்கு இல்லை தான் நான் சொல்லுவேன். எது விற்பனைங்கிறத நான் தெளிவான பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அதை பார்த்துட்டு நீங்கள் எந்த புறா வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. நான் என்ன ரேட்டுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நான் என்னென்ன புறா இருக்குங்கிறத தெளிவாக சொல்கிறேன். என்னென்ன புறா சேலுக்கு இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கர்ணை, இது ஓவரடி. இதில் வந்து ஒரு பேர் இருக்குங்க, நல்லா குவாலிட்டியான பேர். இந்த பேர் செல் பண்ணலாம். இப்போ இதுவும் ரோமரு மேலு ஃபீமேல் சுமாரானதான், லோ பட்ஜெட்டு தான் இது. ஆனால் வந்து முட்டை வச்சிருச்சு. இப்போதைக்கு நம்ம வந்து சேல் பண்ணல. அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டா, ஒரு செட்டு பட்டா இருக்குங்க. கொஞ்சம் பருவாக இருக்குது, பருவெல்லாம் கொட்டிருச்சு, காஞ்சிருச்சு. இந்த பட்டா ஒரு பேர் சேல் இருக்குது. இந்த கண்டிஷனில் எடுத்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக கொடுக்கலாம். தற்பொழுது பட்டா சரியாயிருச்சு, பட்டாலாம் பருவெல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்குது. கொட்டிருச்சுன்னா ரேட்டு மாறிடும். இல்லை பரவாயில்ல நான் ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னா ரேட்டு நான் கம்மியாக தரேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் புறாங்க எல்லாம் முட்டை வச்சுருக்கு. இது வந்து பெரிய சைஸ். ஏற்கனவே நான் வீடியோவில் பழைய ஒரு 10 நாளைக்கு முன்ன வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், போட்டிருப்பேன். நல்லா பெரிய சைஸு இந்த பேர்டு. முட்டையும் வச்சிருச்சு, 2 முட்டை வச்சிருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் லைனுங்க நம்மள்கிட்ட. நல்லா ரிசல்ட்டான பேரண்ட்டு. அதோட டிஸ்டன்ஸ் பறந்தது, அதோட பிள்ளைங்க அது. 750 பறந்துருக்கு அம்மா. அப்பா பார்த்தீங்கன்னா 250 350 கன்சிடண்டாக வின் பண்ணது. ஃபஸ்ட்டு செகண்டு சிங்கிள் பெல் அடித்ததோட பிள்ளைங்க. இதெல்லாம் சேலுக்கு இல்லை. சேலுக்கு உள்ளது டீட்டெயில் நான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக சொல்லிடுவேன். இந்த ஹெல்த்தாக இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். சிக்கு இவங்க தான் அப்பா. ஃபுட்டு வாங்கிட்டு இருக்காங்க. நார்மலாக அவங்களும் ஃபுட்டு எடுக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு மேலு. இந்த மேல் வந்து சேலுக்கு இருக்குது. இந்த மேல் சேல்ஸ் இருக்குது. 2 டபுள் ரிங்கோடு இருக்கும். குவாலிட்டியான மேலு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இவரோட பையன்தான் இது ரெண்டும். நார்மல் புறா தான். தற்பொழுது விற்பனைக்கு இல்லை, தெளிவாக சொல்லிக்கிறேன். இது சேல்ஸ் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேரு குவாலிட்டியான பேரு. இது ஒரு பேர் இருக்குது. அது மேலு, அது வந்து ஃபீமேல் ரிங்கோடயே இருக்குது. இது ஒரு பேர் சேல் இருக்குது, ரோமரு. இது பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பறந்ததுங்க. ஃபாதர் வந்து 500 பறந்துருக்கு. மதர் பார்த்தீங்கன்னா 500 2 வாட்டி பறந்துருக்கு. ஃபாதருமே 3 வாட்டி என்னமோ பறந்துருக்கு, 500 பறந்துருக்கு. ஜாக்கோட சிஸ்டர் வந்து 600 பறந்துருக்கு. இந்த வருஷமும் நம்ம தம்பிகிட்ட இதோட சிஸ்டர் பறக்க போகுது. கேரண்டியான லைனு. அதில் ஒரு செட்டு விடை இருக்குது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ண வெடை இருக்குங்க. கர்ணப்புறா வந்து டாப் குவாலிட்டிங்க. ஓவர் அடி பறவையும் இருக்கும், ஓவர் அடியும் இருக்கும். அதில் ஒரு செட்டு பட்டா இருக்குது. அதே மாதிரி இந்த ஜதையிலையும் ஒரு செட்டு பட்டா இருக்குது. ஒரு ஜாக்கில் இருக்குது, ஒரு ரெட்டில் இருக்குது. தெளிவாக இருக்குது பட்டா, பார்த்தீங்கன்னாவே தெரியும். எந்த கோளாறும் சொல்ல முடியாது, பக்கா குவாலிட்டி. கர்ணம் இது நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. ஆனால் லாங்லேருந்து தான் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மள்ட்டே முட்டை வைக்கணும்னு விட்டாச்சு. குஞ்சு பொரிச்சிருச்சு, பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா என்ன சேலுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஃபீமேலு ஏற்கனவே வீடியோவில் போட்டிருப்பேன், நேற்று முந்தானத்தை போட்டிருந்த வீடியோவில் போட்டிருப்பேன். இந்த ஃபீமேலு ஒரு ஃபீமேலு. மேல் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்காப்புல. இந்த ஒரு பேர் வந்து நல்லா குவாலிட்டியான பேருங்க. நீங்கள் நல்ல ரிசல்ட் இருக்கும், டைமிங் இருக்கும், அடியும் இருக்குங்க. தரமான பேருங்க. இந்த பேர் வந்து தரமான பேர். அப்புறம் நல்லா சுத்தமாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த ஒரு ஃபீமேல் இருக்குங்க. இந்த ஒரு ஃபீமேலு சேலுக்கு இருக்குது. இந்த மேலும் ஒரு சேல். அப்புறம் இந்த மேலும் இருக்குது, பாகிஸ்தான் மேல் மாதிரி இருக்கும், பாகிஸ்தான் லைன் ஓவர் அடி. இந்த மேலும் சேலு, கருப்பு ஒயிட்டு கிரிசிலில் சிவப்பும் ஒயிட்டும் அந்த ரெண்டு மேலுமே சேல் இருக்குது. இங்கே வந்து ஒரு ஃபீமேல் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். குவாலிட்டியான மேல் பாருங்க. Pakistan line, Rampuri line, quality super quality, over அடி. அடிச்சுக்கிட்டே இருக்கணும் எனக்கு அப்படின்னா இந்த மேல் எடுத்துக்கலாங்க. எனக்கு பறவையும் இருக்கணும், அடியும் இருக்கணும், குவாலிட்டியும் இருக்கணும், ப்ரீடிங்கும் இருக்கணும் அப்படின்னா இந்த பேர் எடுங்க. Confirm super பேர்.